அனுஷநாத குருகானம். அத்வைத குருவே ஆதி திருவே சத்திய திருவே சாத்வீக குருவே எத்திக்கும் காத்திடும் ஏகம்ப திருவே முத்தமிழ் போற்றிடும் மும்மூர்த்தி திருவே. ஆயிரம் நாமம் கொண்டருள் சங்கரா ஆயிரம் தலம் கண்ட ஆதி சங்கரா ஆயிரம் மலையமர் சுவாமிநாத சங்கரா ஆயிரம் பிறை கண்ட ஸ்ரீ சந்திரசேகரா. ஆனந்த தாண்டவ நாட்டிய சங்கரா ஆனந்த தென்முக ஆலங்குடி சங்கரா ஆனந்த ஆறுமுக சுவாமிநாத சங்கரா ஆனந்த திருமுக ஸ்ரீ சந்திரசேகரா. ஆகமம் போற்றிடும் ஜோதி சங்கரா ஆறு மதம் தந்த ஆதி சங்கரா ஆறிரு விழிகளால் அருள் சுவாமிநாதா ஆறோடு பத்தருள் ஸ்ரீ சந்திரசேகரா. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரியவா சரணம்.